வணக்கம். பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. என்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 25ஆம் தேதி ஜூன் மாதம் 2025ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது பேசுபொருளாகி இருக்கின்ற விடயங்கள், யாழ்ப்பாணத்துக்கு வரக்கூடிய மனித உரிமை ஆணையாளர் தொடர்பான விடயங்கள், செம்மணி புதைகுழி தொடர்பான விடயங்கள், இப்பொழுது ஆட்சி அமைக்கக்கூடிய சபைகள், அந்த சபைகளிலே யார் யார் ஆட்சி அமைக்கிறார்கள் என பல விடயங்கள் இப்பொழுது பேசுபொருளாகி இருக்கிறது. குறிப்பாக தொடர்ந்து வடக்கை பொறுத்தவரையிலே தமிழ் தேசியமே வெற்றி பெறுகிறது என்பதே உண்மையான விடயமாக இருக்கிறது. யாரெல்லாம் தமிழ் தேசியம் பேசினார்களோ அவர்கள் சிதறி போயிருந்தாலும், திக்கு திக்காக இருந்தாலும், ஆயிரம் பிரிவுகளாக இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்திலே அந்த பிரிவுகளே வெல்கிறது. எனவே தமிழ் தேசியம் எவ்வளவு தூரத்துக்கு பல உயிர் தியாகங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கருப்பொருள் அல்லது கொள்கை என்பதே ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. எனவே இதிலே சுயநலமற்றவர்கள் இணைந்து பயணிக்கின்ற போது அந்த தமிழ் தேசியம் என்கின்ற அந்த கொள்கை நிச்சயமாக ஒரு சிறந்த பெறுபேறை பெறும். குறிப்பாக மாகாண சபைக்கு முதல்வராக முன்னாள் போராளிகளினுடைய தலைவரை நிறுத்துவதற்கு பணித்திருக்கின்ற போதிலும் அதிலே எந்த விதமான லாபங்களும் மக்களுக்கு இல்லை என்பதை கருத்தில் கொண்டு அவர்கள் அந்த மாகாண சபையினுடைய தலைமை பொறுப்பை ஏற்க மறுத்திருந்தார்கள். நேரடியாக ராஜீவ் காந்திக்கு அந்த தன்னுடைய எதிர்ப்பு கருத்தை முன்வைத்தார்கள். இதிலே மக்களுக்கு ஒன்றும் இல்லை என. ஆனால் உள்ளூராட்சி சபைகளிலே ஆட்சி அமைப்பதற்கு எங்களுடைய தற்போதைய அரசியல் தலைவர்கள், அவர்களை நாங்கள் தலைவர்கள் என்று சொல்லிவிட முடியாது, அரசியல் தலைவர்கள் என்று தம்மை சொல்லிக் கொள்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு அவர்களால் எந்த அளவுக்கு பயன் கிடைக்கிறது என்பது தெரியாது. அவர்கள் இப்பொழுது முண்டியடிக்கின்ற விடயங்களை நாங்கள் பார்க்க முடிகிறது. குறிப்பாக லஞ்சம் பெற்றுக்கொண்டு கட்டிடங்களுக்கு தவறான அனுமதிகளை கொடுக்கின்ற விடயங்களை அவர்கள் செய்வதற்கே இந்த போட்டி. குறிப்பாக இது தமிழ் தேசியத்துக்கான தலைமைக்கான போட்டியாக நாங்கள் இதை பார்த்துவிட முடியாது. ஒரு சில பிரதேச சபைகள் அதற்கேற்றவாறு இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் குறிப்பாக பல இடங்களிலே லஞ்சம் பெற்று சட்டவிரோத கட்டிடங்களுக்கு அனுமதி கொடுப்பதும், அடாத்தாக காணி பிடிப்பதற்கு உறுதிய துணை போவதுமாக பல விடயங்களை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். வியாபாரத்துக்கு இதனை பயன்படுத்துகிறார்கள். எனவே எங்களுடைய கோபங்களும் எங்களுடைய விடயங்களும் இந்த எவ்வாறு யாரோடு இணைந்து இவர்கள் ஆட்சி அமைக்கிறார்கள், ஆனால் அந்த ஆட்சியிலே இருக்க போகிறது யார் என்கின்ற விடயங்களை எல்லாம் பார்க்கின்ற போது, யாரை எதிர்த்து யாரோடு கைகோர்க்கிறார்கள் என்கின்ற விடயங்களை பார்க்கின்ற போதெல்லாம் இத்தனை உயிர் தியாகங்களை தாண்டி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு அற்ப சொற்ப சலுகைகளுக்காக எவ்வாறு நாங்கள் இத்தனை உயிர் தியாகங்களை கொச்சப்படுத்துகிறோம் என்பதை நோக்குகின்ற போதே அந்த கோபம் வருகிறது. குறிப்பாக இன்றைய உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியில் கொடுக்கப்படுகின்ற விடயம், யாழ்ப்பாணத்துக்கு இன்று வருகிறார் வால்கர், தமிழ் கட்சிகளோடு சந்திப்பு, புதைகுழியை பார்க்க திட்டம் என்பதாக அவருடைய இன்றைய வரவு குறித்தும் அவருடைய திட்டம் குறித்தும் அங்கே பேசப்பட்டிருக்கிறது. அங்கே முச்சந்தி முரளி தெரிவித்திருக்கிறார், புதைகுழியை பார்க்கிறது முக்கியமில்லை, புதைக்கப்பட்டவைக்கு நீதி கிடைக்க ஏதாவது வழி செய்வாரோ என்று அங்கே முச்சந்தி முரளி கேட்டிருக்கிறார். ஒவ்வொரு ஆணையாளர்களும் வருகின்ற போது அல்லது ஒவ்வொரு மனித உரிமை செயற்பாட்டாளர்களும் வருகின்ற போது இங்கே தேசியம் பேசுகின்ற பல அரசியல் தலைவர்கள் அவர்களை தனிமையில் சந்தித்து இல்லை இது நமத்து இது இப்படியான விடயம் என்று அந்த விடயத்துக்கு இருக்க வீரியத்தை குறைப்பதில் அதனை நமத்து போய் செய்வதென ஒரு சிலர் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தங்களுடைய இருப்பை தக்க வைக்கவும் தங்களுடைய தொழிலை பாதுகாப்பதற்காகவும் அரசுக்கு முண்டு கொடுக்கிறவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். எனவே இந்த காலத்திலே நேற்றைய தினம் யாழில் நடந்திருக்கக்கூடிய ஒரு விடயம், அதாவது யுத்தம் என்றவுடன் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே யுத்தம் என்றவுடன் வரிசை உருவானதும் பின்னர் யுத்த நிறுத்தம் என்று ஒரு செய்தி வந்ததும் உடனடியாக அந்த வரிசைகள் எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இருந்து கலைந்ததும் நேற்றைய தினம் யாழ் பிரதேசத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய விடயம். அந்த விடயத்தை யாழ்ப்பாணத்தில் நேற்று எரிபொருள் வரிசை மாயம் என்பதான ஒரு விடயம், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 12 மணி வரைக்கும் அந்த வரிசை இருந்திருந்தது. யுத்த நிறுத்தம் என்கின்ற ஒரு செய்தியை கேள்விப்பட்டதும் உடனடியாக அந்த வரிசை கலைந்ததும் அங்கே எங்களுடைய மக்களினுடைய செயல்பாடுகளை பார்த்து நாங்கள் சிந்திக்கின்ற ஒரு விடயத்தை அங்கே ஏற்படுத்துகிறது. புதைகுழிகளுக்கு நீதி கோரி இன்று செம்மணியில் போர் என்பதான செய்தி பார்க்கப்படுகிறது. செம்மணி புதைகுழி விவகாரம் அகழ்வு பணிகளுக்கு விடுவிக்கப்பட்டது நிதி, நாளை அகழ்வு பணி ஆரம்பம் என்கின்ற விடயங்களும், தமிழரசு கட்சியின் பதில் செயலாளராக தற்போதும் சத்தியலிங்கமே நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சத்தியக்கூற்றிலே இந்த தகவல் வெளியாகி இருக்கிறது. மன்னார் நகர சபையிலே சங்கு ஆட்சி அமைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மாந்தை மேற்கு பிரதேச சபையை கைப்பற்றியது சங்கு கூட்டணி என்பதான செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மன்னார் பிரதேச சபையிலே வெற்றி பெற்றிருக்கிறார். தவிசாளராக AJM Jafran தெரிவு செய்திருக்கக்கூடிய விடயமும், வலிவடக்கு காணிகளை உடன் விடுவிக்க வேண்டும், காணி உறுதிகளோடு மக்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கக்கூடிய விடயமும், அதே நேரத்திலே தீயில் எரிந்து முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியையும் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே பண்டத்தரிப்பிலே குடும்பஸ்தர் ஒருவர் சடலமாகவும் மீட்கப்பட்டிருக்கிறார். அந்த செய்தியும் பார்க்க முடிகிறது. வலம்புரி பத்திரிகையினுடைய தலைப்பு செய்தி, தமிழின படுகொலை சர்வதேச விசாரணைக்கு வழி ஏற்படுத்துங்கள், மனித உரிமை ஆணையாளரிடம் ஸ்ரீதரன் கோரிக்கை என்பதான செய்தி.
இரண்டாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்ட அணியா விளக்கு தொடர் போராட்டம் தொடர்பான செய்தி, ஐநா உயர்ஸ்தானிகர் இன்று யாழ் வருகிறார் என்கின்ற விடயங்களும், மெழுகுவர்த்தி ஏற்றிய போது தீக்காயங்களுக்குள்ளான குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தியும், உறவுகளை சந்தித்த ஐநா ஆணையாளர் மகஜரும் அங்கே அவரிடம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. மனித உரிமைகள் மீதான முன்னேற்றம் குறித்து விளக்கினேன் ஐநா உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பு தொடர்பில் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாந்தை மேற்கிலே ஆட்சி தவிசாளரானார் ஞா பிரேம்குமார் என்கின்ற விடயங்களும் வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகள். தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தி, செம்மணி மனித புதைகுழி சர்வதேச நீதி கோரும் அணையா விளக்கு போர் இன்றும் பேரெழுச்சி பெறும். செம்மணியிலிருந்து நல்லூர் நோக்கி மாபெரும் மனித சங்கிலி பேரணி, ஈழத்தின் திசையெங்கும் இருந்து பெருமளவானோர் பங்கெடுப்பார்கள். யாழில் உள்ள ஐநா அலுவலகத்திலே கோரிக்கை மகஜர் கையளிக்கப்படும் என்கின்ற விடயங்களும் இன்று தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி மனித புதைகுழிக்கு சர்வதேச நீதி கோரி ஆரம்பிக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்டம் இன்று இறுதி நாளிலே மாபெரும் அமைதி வழி ஆர்ப்பாட்ட பேரணியாக எழுச்சி கொள்ள உள்ளதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் ரணிலின் பயணங்கள் குறித்த விசாரணை என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. தமிழின படுகொலைக்கான பொறுப்பு குரலை உறுதி செய்க ஐநா ஆணையாளரிடம் வலியுறுத்திய ஸ்ரீதரன் எம்பி என்கின்ற விடயங்களும், ராஜபக்சக்களே பாரிய மனித இன அழிப்பை செய்தார்கள், நாமல் முன்னாலேயே வோல்கரிடம் துணிவாக அர்ஜுனா தெரிவித்திருக்கிறார். நீதி கோரும் போராட்டங்களுக்கு போலி தேசியவாதிகள் வராதீர்கள், வேலன் சுவாமிகள் நெத்தியடியாக இந்த கருத்தை பதிவு செய்திருக்கிறார். போலி தமிழ் தேசியவாதிகள் நீங்கள் உங்களுடைய வயிறுகளை நிரப்புவதற்காக 30 வருட யுத்தத்தையும் அந்த யுத்தத்துக்காக செய்யப்பட்ட தியாகங்களையும் உயிர் தியாகங்களையும் நீங்கள் விற்கிறீர்கள் அல்லது அதனை உங்களுடைய சுகபோகங்களுக்காக பயன்படுத்துகிறீர்கள். உழைத்து உண்பதற்கு அங்கே அவர்கள் திராணியற்றி இவ்வாறு தேசியத்தை விற்று அங்கே தங்களுடைய பிழைப்பை நடத்துகின்றவர்கள் இந்த நெத்தியடி கருத்தை குறித்து யோசிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நேரம் போதாதாம். கூட்டத்தை ஒத்தி வைத்த NPP MP தொடர்பான ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அங்கே புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகைப்படத்தில் பார்க்கக்கூடியவராக இருப்பவர் இளங்குமரன் அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களே அந்த செய்திக்கு கீழே இருக்கின்ற புகைப்படத்திலே பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிறுவர்களுக்கு வழங்கிய சத்துமாவிலே புழுக்கள் உரும்பிராயில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. NPPயோடு சேர்ந்து ஆட்சி அமைத்த சங்கு என்கின்ற விடயங்களும், படுக்கையில் இருந்தவருடைய ஆடையில் பற்றிய தீ, மின்தடையால் ஏற்பட்ட உயிரிழப்பு தொடர்பான விடயங்களும், இராணுவம் அபகரித்துள்ள காணி உறுதிகளை கையில் ஏந்தி வலி வடக்கிலே போர் என்ப மக்கள் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அது குறித்து அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகை தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது, ஐநா மனித உரிமை ஆணையாளர் இன்று யாழ்ப்பாணம் வருகிறார். அரசின் தமிழின படுகொலைக்கு சர்வதேச விசாரணைக்கு வழி செய்ய வேண்டும் ஸ்ரீதரன் கோரிக்கை. தீயில் எரிந்து முதியவர் பலி நாங்கள் பார்த்த செய்தி. செம்மணி புதைகுழிக்கு நீதி கோரி இன்று மனித சங்கிலி போராட்டம் என்கின்ற விடயங்களும், மன்னார் நகரசபை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி வசம் என்கின்ற விடயங்களும் அங்கே பதிவாகி இருக்கிறது. ஏனைய செய்திகள் நாங்கள் பார்த்த செய்திகள்.
காலை முரசு பத்திரிகை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இலங்கை அரசு புரிந்த தமிழின படுகொலை தொடர்பிலே பொறுப்பு குரலை உறுதி செய்யும் சர்வதேச விசாரணைக்கு வழி செய்க ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் ஸ்ரீதரன் எம்பி நேற்று நேரில் கோரிக்கை என்கின்ற விடயங்களும், மனித புதைக்குழிக்கு சர்வதேச நீதி கோரி யாழில் இன்று மாபெரும் போராட்டம் என்கின்ற விடயங்கள், தரை வழியாக இன்று யாழ் வருகிறார் ஐநா ஆணையாளர், பல்வேறு தரப்பையும் அவர் சந்திப்பார் என்கின்ற விடயங்களும் இன்றைய காலை முரசு பத்திரிகையினுடைய முன்பக்க செய்திகளில் அமைய பெற்றவை. தொடர்ந்து உதயன் பத்திரிகையின் உட்பக்கத்தில் இருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முக்கிய செய்திகளாக இருப்பது $4 பில்லியன் சீனா பறக்கிறார் அனுர என்பதான செய்தி ஒரு கேள்விக்குறியோடு கூடிய செய்தியாகும். பயங்கரவாத தடை சட்டம் 3 மாதங்களில் நீக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம். அதே நேரத்திலே அணையா விளக்கு போராட்டம் பொறுப்பு குரலுக்கான திருப்பு முனை என்பதான செய்தியம், அணையா விளக்குக்கு ஆதரவாக மட்டக்களப்பிலும் ஆர்ப்பாட்டம் என்கின்ற செய்திகள் பல்வேறு முக்கிய செய்திகளாக இன்றைய பத்திரிகைகளில் அமைய பெற்றிருக்கின்றன. யாழ் மாவட்ட செயலகத்தின் ஒரே ஒரு கூட்டத்துக்கு 87,826 ரூபாய் செலவு என்பதான விடயங்கள் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் பல சஞ்சிகைகளிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்டுரைகளையும் இன்றைய உதயன் பத்திரிகையில் பார்க்க முடிகிறது. இன்று புதன்கிழமை. ஆகவே உதயன் பத்திரிகையிலே புதன் பொய்கை என்கின்ற ஒரு சஞ்சிகையை நாங்கள் பார்க்க முடியும். தமிழர்களின் அபிலாசைகளை குழி தோண்டி புதைத்த சங்கு தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் கண்டனம் என்பதான ஒரு செய்தியும் பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. மாறி மாறி ஒருவரும் ஒருவரை குறை சொல்வதாகவும் தவறு செய்வதிலே ஒருவருக்கு ஒருவர் சளைத்தவர்கள் இல்லை என்பதையும் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய பத்திரிகைகள் இடம்பெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்திகள் நாளாந்தம் உதயன், வலம்புரி, தினக்குரல், ஈழநாடு, காலை முரசு ஆகிய பத்திரிகைகளோடு உங்களை சந்தித்து வருகின்றோம். இன்று முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹோஸ்டோ, என்னோட கலையதிலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.